வணக்கம். G3 செய்திகளோடு இணைந்திருப்பது கார்த்திகை ஜோதி. சேத்துப்பட்டு திவ்யா பள்ளியில் பிளஸ் டூ தேர்வில் முதலிடத்தை பிடித்துள்ள மாணவிக்கு ஊக்கத்தொகை கொடுத்து தாளாளர் பாராட்டு தெரிவித்தார். இனி விரிவான செய்திகள். திருவண்ணாமலை மாவட்டம் தமிழகத்தில் பிளஸ் டூ பொதுத் தேர்வு முடிவுகள் வெளியானதை அடுத்து சேத்துப்பட்டு செஞ்சி சாலையில் இயங்கி வரும் திவ்யா மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் பிளஸ் டூ தேர்வு எழுதிய போளூரைச் சேர்ந்த மாணவி வித்யாஸ்ரீ 600க்கு 595 மதிப்பெண் பெற்று மாவட்டத்தில் முதலிடம் பிடித்துள்ளார். இதையடுத்து மாணவி வித்யாஸ்ரீக்கு பள்ளி வளாகத்தில் பாராட்டு தெரிவிக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. திவ்யா கல்வி குழுமத்தின் தாளாளர் செல்வராஜன் தலைமை வகித்தார். செயலாளர் செந்தில்குமார், துணைத் தலைவர் பிரவீன்குமார் ஆகியோர் பங்கேற்றனர். விழாவில் பிளஸ் டூ பொதுத் தேர்வு மாவட்ட அளவில் முதலிடம் பிடித்த மாணவி வித்யாஸ்ரீக்கு தாளாளர் செல்வராஜன் சால்வை அணிவித்து இனிப்பு வழங்கினார். திவ்யா கல்வி குழும அறக்கட்டளை சார்பில் ஊக்கத்தொகை ரூபாய் 1 லட்சம் வழங்கி பாராட்டு தெரிவித்தார். திவ்யா மெட்ரிக் பள்ளி தொடங்கி 25 ஆண்டுகள் கடந்த நிலையில் மாணவி வித்யாஸ்ரீ மாவட்ட அளவில் முதலிடம் பிடித்து பள்ளிக்கு சிறப்பு சேர்த்துள்ளார். தொடர்ந்து பள்ளியில் 563 மதிப்பெண்கள் பெற்று இரண்டாம் இடம் பிடித்த மாணவி டயானா மற்றும் 548 மதிப்பெண்கள் பெற்று மூன்றாம் இடம் பிடித்த மாணவி மதுமிதா ஆகிய இருவரையும் பாராட்டி சால்வை அணிவித்து இனிப்பு வழங்கி பாராட்டினார்.
தொடர்ந்து 25 ஆண்டுகளாக அதிகபட்ச மதிப்பெண்ணையும் மாவட்டத்தில் முதல் 3, 4, 5 இடங்களை பெற்றிருந்தோம். முதல் இடத்தை பெற வேண்டும் என்கின்ற லட்சியத்தை இப்போது அடைந்திருக்கின்றோம். அந்த லட்சியத்தை அடைவது என்பது கல்வி நிர்வாகமாகிய என்னுடைய நிர்வாகத்தின் கீழ் என்னுடைய குடும்ப அறக்கட்டளை உறுப்பினர் சார்பாக என்னுடைய மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியுடைய முதல்வர், துணை முதல்வர்கள், இருபால் ஆசிரியர் பெருமக்கள், மாணவ செல்வங்கள், அந்த மாணவ செல்வங்களை ஊக்குவிக்கின்ற பெற்றோர்கள், இத்தனை பேருடைய கூட்டு முயற்சியின் விளைவாக மிகப்பெரிய வெற்றியை நாங்கள் அடைந்திருக்கின்றோம் என்பதை உங்கள் எல்லோருக்கும் தெரிவித்துக் கொள்கிறேன்.